அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கடுமையான நெருக்கடி தீரும் காலமாகவும் சக்கை போடு போடும் நேரமாகவும் எந்தெந்த விஷயங்களில் அமையப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி வக்ரத்தில் இருப்பது, குரு சகாய ஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பியிருப்பது என பல கிரகநிலைகளின் அமைப்பு இந்த தருணத்தில் கடுமையான நெருக்கடி தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவே 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அதிலும் நவ கிரகங்களில் மிக வலிமை வாய்ந்த குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சகாயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் குறையும். எண்ணிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்களை காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவான் தன ரீதியாக முன்னேற்றத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி குடும்ப ரீதியாக ஒற்றுமையும் முன்னேற்றமும் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல சிக்கல்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார். அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வீற்றிருந்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் மிக விரைவில் ஜென்ம ராசியில் வலுவாக அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் சனி பகவான் மிக விரைவாக மகர ராசியிலிருந்து விலகி ஜென்ம ராசியில் அமரப்போகிறாருங்க. ஜென்ம ராசியில் அமர்வது கும்பராசிக்காரர்களுக்கு சில சிரமத்தை ஏற்படுத்தினாலும் அவர் வலுவாக அமர்வதற்கு முன் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாறுதலை இந்த தருணத்தில் கொடுக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகி இருப்பதால் நிச்சயமாக பல கடுமையான நெருக்கடிகள் குறைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரித்தாலும் கூட அவற்றை பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு சூழ்நிலையாக உருவாகிறது என்பதை துல்லியமாக வக்ரகதியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளலாம். பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க.
மிக விரைவில் அவர் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இந்த சகாயஸ்தானத்திற்குரிய அற்புதமான பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் ஏற்படாது. எனவே இந்த தருணம் என்பது சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு 20/9/2023 முதல் 26/9/2023 வரை அமைய இருக்கிறது. பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதில் எந்த விதமான தாமதமும் ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான கருத்துகள், சிந்தனைகள் போன்றவை தோற்கடிக்கப்பட்டு நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. இப்படி மிக வலிமை வாய்ந்த 4 கிரக நிலைகளும் அற்புதமான ஒரு அமைப்பில் பல நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல நெருக்கடிகள், கடுமையான சூழ்நிலை நிச்சயமாக குறையும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வாரத்தில் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பாருங்க. இந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள், திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அதீதமாக உருவாக்கி கொடுக்கிறார். பல தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான நெருக்கடிகள், வேதனைகள், அவமானங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனின் அமைப்பும் மிக பெரிய அளவில் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அறிவுக்கும் அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனும் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புல 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மிக தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க. எப்பேற்பட்ட கடினமான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொண்டு கும்பராசிக்காரர்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பையும் வழியையும் வித்திடுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். இந்த புதனின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்துருஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீண்ட வாரமாக அவர் வக்ரகதியில் இருந்த நிலை மாறி வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக ஆறாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பது நல்ல பல புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலனை நன்கு பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது சூரியனும் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிப்பதுதான். இரண்டு முக்கியமான கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிப்பதால் சில தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், தேவையில்லாத சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதில் சில சின்ன சின்ன தடைகளும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக சில அலைச்சல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக, தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கடுமையான நெருக்கடி கும்பராசிக்காரர்களுக்கு தீரும் காலகட்டமாகவும் புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைத்து சக்கை போடு போடும் நேரமாகவும் அமையப்போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள திருமால் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் தாமதங்கள் விலகும் என்பதில் சந்தேகமே இல்லை.